ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். நான் இந்த பயிரெல்லாம் வந்து நான் முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து நான் ஒரு ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துக்கிறேன். இதுலேருந்து நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா சோளம், குத்துக்கடலை, பச்சை பயிறு, சம்பா கோதுமை, வெள்ளை சோளம், கருப்பு உளுந்து, கேழ்வரகு, கம்பு, கருப்பு கொள்ளு, நரி பயிறு, தட்டைப்பயிறு, இது எல்லாத்தையுமே நான் முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து நான் வந்து ஒவ்வொரு கைப்பிடி மட்டும் நான் எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். மீதி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா அரைச்சிக்கணும், மைய அரைச்சிக்கணும். இது கூடவே வந்து நான் ஒரு உலக்கு வந்து நான் அரிசி, பச்சரிசி வந்து ஊற வச்சு இதோடு சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா அரைச்சிட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம் உப்பு போட்டு. இது கூடவே வந்து நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நான் வந்து சைட் டிஷ்க்கு வந்து தேங்காய் சட்னி தான் செஞ்சுருக்கேன். நம்ம வந்து பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குன்னா சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு இந்த மாவில் சேர்த்து நம்ம தோசையாக ஊற்ற போகிறோம். இந்த தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பயிரெலாம் சேர்த்து பச்சையாக நம்ம அரைச்சிருக்கிறதுனால இதோட வாசமும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் இந்த தோசை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அடை தோசைலாம் செய்வோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் முளை கட்டியிருக்கு அப்படின்றதுனால இது ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் எப்போதும் போலயே தோசை மாதிரியே நீங்கள் இதை ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் திக்காக அரைச்சி நீங்கள் அடை தோசை மாதிரியும் நீங்கள் தட்டி சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம். இது எப்படி வேணாலும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் இன்றைக்கி தோசை ஊற்றி எல்லாேருக்கும் கொடுத்துருக்கேன். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னியை விட தேங்காய் துவையல் வந்து இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி செவக்க மாதிரி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.